அரசர் வசிக்கக்கூடிய அரண்மனை அருகில் வசிக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன், அவன் ஒரு நாள் அந்த அரண்மனை கதவில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை வந்து பார்க்கின்றான். அந்த அறிவிப்பில் மன்னர் விருந்தளிக்கப் போவதாகவும் அதில் அரச உடை அணிந்து வருபவர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பிச்சைக்காரனும் தான் அணிந்திருந்த அந்த கந்தல் உடைகளை ஒரு முறை ஏற இறங்க பார்த்து கொள்கிறான். அரசரும் அவரது குடும்பத்தினர் மட்டும்தானே ராஜ உடை அணிந்து இருக்க முடியும் என அவன் எண்ணிக்கொள்கிறான். திடீரென்று அவனுக்குள்ள ஒரு எண்ணமும் தோன்றுது. அவன் அரண்மனை வாசலை அடைகின்றான். அங்கே இருக்கக்கூடிய வாயிற்காவலன்ட்ட வேண்டி நிற்கின்றான். நான் அரசரை பார்க்க வேண்டும், நீங்கள் எனக்கு கொஞ்சம் அனுமதி வாங்கி கொடுங்க என்று அவன்கிட்ட ரொம்ப பரிதாபமாக வேண்டி நிற்கிறான். காவலன் அவன் மேலே பரிதாபப்பட்டு அரசரிடம் அனுமதி வாங்கி வருகின்றான். உள்ளே வந்து அந்த பிச்சைக்காரனிடம், என்னை நீ பார்க்க வேண்டும் என்றாயமே என்றார் அரசர். ஆமாம், நீங்கள் அளிக்கக்கூடிய விருந்தில் கலந்து கொள்ள விரும்பினேன். ஆனால் என்னிடம் ராஜ உடைகள் இல்லை. தயவுசெய்து உங்களது பழைய ஆடையை அளித்து உதவினால் அதனை அணிந்து கொண்டு நான் விருந்துக்கு வருவேன் என்றவன் மன்னர் என்ன சொல்வாரோ என நடுங்கியபடியே அவரையே பார்த்து கொண்டிருக்கிறான். மன்னர் அவனை பார்த்து வெகு நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். பின்னர் அவனுக்கு தனது பழைய ராஜ உடை ஒன்றை வழங்கிவிட்டு அவனிடம் சொல்கிறாரு, நீ விருந்தில் கலந்து கொள்ளும் தகுதி உடையவனாகிவிட்டாய். முக்கியமாக இனி உனக்கு வேறு எந்த உடையுமே தேவைப்படாது. உனது ஆயுள் முழுவதும் இந்த உடை அப்படியே இருக்கும். இதை துவைக்கவோ தூய்மைப்படுத்தவோ உனக்கு அவசியம் இருக்காது என்றவர் அந்த உடையை அவனிடம் கொடுக்கிறார். அந்த அரச உடையை உடுத்திய பிச்சைக்காரன் கண்ணாடி முன் நின்று அதை கவனிக்கிறான். அந்த உடையில் அவனுடைய தோற்றம் கம்பீரமாக இருக்கிறத கண்டு அவன் வியந்து போகிறான். கண்ணீர் மல்க மன்னருக்கு நன்றி சொல்லி கிளம்பிய பிச்சைக்காரன் மூலையில் கிடந்த தனது பழைய ஆடைகளையுமே கவனிக்கின்றான். அப்பொழுது அவனது மனம் சற்றே சலனப்படுது. ஒருவேளை அரசர் சொல்லியது தவறாக இருந்து இந்த உடைகள் கிழிந்து விட்டா அப்போ நமக்கு பழைய உடைகள் தேவைப்படுமே என யோசிக்கிறான். சட்டென்று போய் அந்த பழைய உடைகளையே அவன் வாரி எடுத்துக்கிறான். வீடு வாசல் இல்லாத அவனால் பழைய துணிகளை எங்கேயும் வைக்கவும் முடியலை. எங்கே போனாலும் அந்த பழைய ஆடைகளையுமே அவன் சுமந்து திரிகிறான். மன்னர் அளித்த இரவு விருந்தையுமே அவனால் மகிழ்ச்சியாக ஏற்க முடியலை. அடிக்கடி அந்த கீழே விழுந்து விடக்கூடிய அந்த பழைய துணிகளை சேகரிக்கிற மும்முரத்தில் விருந்தில் பரிமாறப்பட்ட உணவினை கூட அவனால் சரியாக ருசிக்கக்கூட முடியல. அரசர் சொன்னது உண்மை என்பது அவனுக்கு நாளடைவில் அவனுக்கு புரிந்து போகுது. அவர் கொடுத்த ஆடை அழுக்காகவோ கிளியவோ கூட இல்லை. ஆனாலும் அந்த பிச்சைக்காரனுக்கு அந்த பழைய உடைகள் மீது நாளுக்கு நாள் பிடிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. மக்களும் அவனது ராஜ உடையை கவனிக்காமல் அந்த கந்தல் மூட்டையையே பார்க்கின்றாங்க. அவனை கந்தல் மூட்டை கிழவன் என்றே அழைக்கிறாங்க.
இறக்கும் தருணத்தில் இருந்து அவனை பார்க்க அரசர் வருகின்றார். அவனது தலைமாட்டிலிருந்து அந்த கந்தல் மூட்டையை பார்த்து அரசருடைய முகம் மிகவும் சோகமானதை அவன் பார்க்கின்றான். அப்பொழுதுதான் அரசர் சொன்னது அவனது நினைவுக்கு வருது. ஒரு பழைய துணி மூட்டை அவனது வாழ்நாளில் மொத்த மகிழ்ச்சியையுமே பறித்து விட்டது என்பதை அவன் உணர்கின்றான். நம்ம எல்லோரிடமே அப்படி ஒரு பழைய மூட்டை இருக்கத்தானே செய்கிறது. கோபம், கவலை, சோகம், பகைமை என பல வேண்டாத பொருட்களை பாதுகாப்பதிலேயே நம்ம கவனம் செலுத்துவதால் நமது வாழ்வில் நம்ம மகிழ்ச்சியை உணர முடியாமல் இருக்கிறோம் என்பதும் உண்மைதானே. நமது வேண்டாத பழைய மூட்டைகளை நாம் இக்கணமே விட்டெறிந்து விடுவோமா?